வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவில் முருகனுக்கு உகந்த ஒரு நாளை பற்றி பார்க்குறோம். அதுவும் இந்த மாதம் தை மாதம். தை மாதம்னாவே நல்ல விசேஷமான நாட்கள், இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் நிறைய வந்துட்டே தான் இருக்கு. இப்போதான் நம்ம தை அமாவாசை கடந்து வந்திருக்கோம். தைப்பூசம். தைப்பூசம்னாவே 48 நாட்கள் இருக்கக்கூடிய விரதம்னு எல்லாருக்குமே தெரியும். தைப்பூசம்னா என்ன? தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்த நாளைத்தான் தைப்பூசமாக கொண்டாடப்படுது. அன்னைக்கு ரொம்ப விசேஷமா முருகனுக்கு வேண்டுதல் வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. முருகனாவே ஞான பண்டிதர். அவரு என்ன நினைக்கிறாருன்னா, அம்மா அப்பா கிட்ட இருந்து ஒரு ஞான பழத்தை வாங்க முடியலன்ட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு அம்மா அப்பா கிட்ட இருந்து கோவிச்சுட்டு போய் பழனி மலையில உட்கார்ந்துறாரு. அன்றைய தினத்தை தான் தைப்பூசமா கொண்டாடப்படுது. அன்னைக்கு முருகன் கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் வேண்டுதல் வச்சு முறைப்படி விரதம் இருந்து வேண்டிக்கிட்டு கேட்டோம்னா அதை நிறைவேற்றி கொடுப்பார். அந்த நம்பிக்கை நிறைய பேருக்கு இருக்கு. அதனால பலன் அடைஞ்சவங்களும் இருக்காங்க. அந்த நம்பிக்கை நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு தான் போகுது, குறையில. ஓகே, தைப்பூசம்னா என்னன்னு பார்த்தாச்சு. 48 நாள் விரதம். 48 நாள் விரதம் இருக்கணும்னா 2024 டிசம்பர் 25ஆம் தேதி தொடங்கி இருக்கணும். பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் வருது. அதுக்கு 48 நாள் முன்னாடியே தொடங்கி இருக்கணும். 48 நாளுக்கு முன்னாடி தொடங்குறவங்க ஃபர்ஸ்ட் தொடங்குற அன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போவாங்க. போயிட்டு காலையில குளிச்சுட்டு முருகன் கோயிலுக்கு போயிட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுல வந்து முருகனுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி விரதம் இருப்பாங்க. ஒரு வேளை சாப்பிடாம 2 வேளை சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து முறைப்படி தொடங்குவாங்க. 48 நாள் விரதம் இல்லாதவங்க 21 நாள்லையும் தொடங்கலாம். அதுவும் இப்ப ஜனவரி 22ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி முடியும். அந்த 21 நாளும் கடைபிடிக்க முடியாதவங்க 3 நாள் மட்டும் தைப்பூசத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடி விரதம் இருந்து தைப்பூசம் விரதம் இருப்பாங்க உண்டு. அந்த 3 நாளும் செய்ய முடியாதவங்க ஒரே ஒரு நாள் தைப்பூசத்து அன்னைக்கு மட்டும் தலை குளிச்சுட்டு முருகனுக்கு நாள் முழுதும் விரதம் இருப்பாங்க. அன்னைக்கு இருந்து விரதம் விடுறவங்களும் இருக்காங்க. அந்த அளவுக்கு தைப்பூசம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. அன்னைக்கு எந்த மாதிரி எல்லாம் வேண்டுதல் வைக்கலாம்னா, யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கிறாங்க, முதல் ரொம்ப தீராத பிரச்சனை, நோய் பிரச்சனை, தீராத கடன், ஏதோ அவங்களுக்கு எவ்வளவு வேணாலும் குழந்தை இன்மை, பல பிரச்சனைகள், வீட்டுல எந்த நேரம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இந்த தைப்பூசத்துக்கு 48 நாள் ஒரு மண்டல பூஜை செஞ்சு அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனாலதான் இந்த தைப்பூசம் விரதம் முருகனுக்கு ரொம்ப சிறந்த விரதமாக இருக்கு. நாளுக்கு நாள் இந்த விரதம் இருக்கிறவங்க எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகுது. யாரெல்லாம் இருக்கலாம்னு பார்த்தாச்சு, யாரெல்லாம் இருக்கிறாங்க விரும்பி அதையும் சொல்லியாச்சு. ஓகே, இந்த நாட்கள்ல என்ன செய்யலாம்? விரத நாட்கள் 48 நாட்கள்ல கந்த சஷ்டி கவசம், முருகனுக்குரிய வேல்மாறல், இந்த மாதிரி நிறைய குமார கவசம், இந்த மாதிரி எல்லாம் படிச்சு முருகனுக்கு அன்னன்னைக்கு பூஜை செய்வாங்க. முருகனுக்கு செய்யப்படுற பூஜையில என்ன மாதிரி மலர்களை அதிகமா பயன்படுத்துறாங்கன்னா மஞ்சள், சிவப்பு நிற பூக்களை அதிகமா பயன்படுத்துவாங்க. அதுக்கு வெள்ளை நிற பூக்களை பயன்படுத்த வேணாம் சொல்லல நானு, இது ரெண்டையும் பயன்படுத்துவாங்க. முருகன் செவ்வாய், அதனால சிவப்பு நிறமும் மஞ்சள் நிறமும் அதிகமா பயன்படுத்துறாங்க. அன்னைக்கு பூஜையில முருகனை அதெல்லாம் அந்த பூக்களால் அலங்காரம் பண்ணி இந்த பூஜை செய்யறவங்க உண்டு. ஓகே, சற்கோணம் அந்த வரைஞ்சு அதுல விளக்கேத்தி கும்பிடுறவங்க இருக்காங்க. அதுல வந்து 6 பக்கம் விளக்கு, அது அந்த விளக்கை நாகல் விளக்கு ஏத்துறவங்க இருக்காங்க. அதுல வெற்றிலை தீபம் போடுறவங்களும் இருக்காங்க. வெற்றிலை தீபம் போட்டா ரொம்பவே சிறப்புன்ட்டு வெற்றிலை தீபம் போட்டு சாமி கும்பிடுறவங்களும் இருக்கிறாங்க. இப்ப என்ன மாதிரி எல்லாம் முருகனை வழிபடுறாங்க அப்படின்னு பார்த்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து முருகனுக்கு என்ன மாதிரி அன்னைக்கு வந்து நம்ம முருகன்னாவே தமிழ் கடவுள், அவருக்கு பழம் கிடைக்கலன்னா அவர் கோபமா உட்கார்ந்துருக்காரு போய். அன்னைக்கு பழம் வச்சு சாமி கும்பிட்டீங்கன்னா ரொம்பவே விசேஷம். இந்த 48 நாட்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு மாம்பழம் சீசன் கிடைச்சா மாம்பழத்தை வச்சு கும்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது நல்ல பழங்களை வாங்கி வச்சு நீங்க உங்க வேண்டுதலை வச்சீங்கன்னா ரொம்பவே சிறப்பு, ரொம்பவே நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த 48 நாள் முடிஞ்ச அளவு ஏதாவது பழங்களை வச்சு சாமி கும்பிடுங்க. ஒரு சிலரோட கேள்வி, இந்த 48 நாளும் என் தலை குளிச்சுதான் ஆகணுமான்ட்டுலாம் இருக்கு கேக்குறாங்க. 48 நாளும் நீங்க தலை குளிக்கணும்னு அவசியமே கிடையாது. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலை குளிச்சா போதும். 48 நாள் குளிக்கணும்னு அவசியம் இல்லை. உடம்போட குளிச்சா போதும். தலை குளிக்கணும்ன்றது செவ்வாய்க்கிழமை மட்டும் தலை குளிச்சா ரொம்பவே போதும். ஓகேங்களா? தினமும் கோயிலுக்கு போகணுமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி. தினமும் கோயிலுக்கு போக முடிஞ்சா போங்க, அப்படி இல்லைன்னா வீட்டுல முருகனோட படம், முருகனுடைய வேல் முன்னாடி விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. அதுவே ரொம்பவே சிறந்தது. தொடங்குற அன்னைக்கு மட்டும் முருகன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து தொடங்குனீங்கன்னா அந்த பூஜை நல்லா வெற்றி அடையுங்கிறது ஐதீகம். அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அன்னைக்கு மட்டும் நம்ம போக ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? ஓகே, இந்த விரதம் எல்லாம் இருக்கிறோம். அன்னைக்கு எந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கணும்? கண்டிப்பா அசைவம் சாப்பிடாம தான் விரதம் இருக்கணுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தமிழ் கடவுள் முருகன்னாவே சைவ உணவு தான். அன்னைக்கு கோபப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். பொறுமையாக இருக்கணும். எந்த விரதம் இருந்தீங்கன்னாவே கூட நம்ம கோபப்படாமல் சாந்தமாக இருந்தோம்னாவே அந்த விரதம் முழுமையடையும். அது வந்து அன்னைக்கு முழுதும் நம்ம அமைதியான முறையில் விரதம் இருக்கணும். இது தெரிஞ்சு நம்ம விரதம் இருக்கலாம். ஓகேங்களா? யாருக்கிட்டையும் சின்ன சின்ன விடுறது, சண்டை போடுறது, கோச்சுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி நாட்களில் நம்ம கொஞ்சம் தவிர்த்திடலாம். இந்த விசேஷம் மிக்க தை மாதம், தைப்பூசம்ங்கிற வார்த்தை, இந்த விசேஷம் மிக்க தைப்பூசம் என்ற திருவிழா திருநாள் இரண்டு வார்த்தைகளின் கலவையாகும். அதாவது தை மாதத்தில் வர தை என்ற வார்த்தையும் அன்றைக்கு முழு நிலவு பௌர்ணமி அன்று வரும் பூச நட்சத்திரமும் கலந்தது வார்த்தைகளின் கலவை தைப்பூசம். அன்றைய நாள் வந்து பார்வதி தேவி அவங்க கையிலேருந்து வாங்கிக்கிறாங்க முருகன் வேல். அந்த வேலை கொண்டுதான் சூரபத்மனை அழிக்கிறாங்க. அதுதான் தைப்பூச திருநாளாக விமர்சையாக கொண்டாடப்படுது. தைப்பூச திருநாள் அன்னைக்கு தான் அந்த வேலை பார்வதி கிட்ட இருந்து வாங்குறாங்க. அந்த வேலை வாங்கி சூரபத்மனை அழிக்கிறாங்க. அதைத்தான் தைப்பூசமாக கொண்டாடுது. இதுவரையும் நம்ம பொறுமையா நிறைய தைப்பூசத்தை பத்தி நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்மளோட வியூவர்ஸ்க்கு கொடுத்தாச்சு. தைப்பூசம் நாள் வந்து 48 நாளும் இருக்கலாம், 21 நாளும் இருக்கலாம், 3 நாளும் இருக்கலாம், ஒரே ஒரு நாள் கூட இருக்கலாம். இது தெரிஞ்சு இதுவரையிலும் நம்ம விரதம் இருக்காதவங்க, விரதம் தொடங்காதவங்க அன்றைய நாள் மட்டும் கூட விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு உங்க வேண்டுதலை முருகன் காலடியில சமர்ப்பணம் பண்ணிடுங்க. கண்டிப்பா முருகன் நீங்க கேட்கறத நடத்தி வைப்பார். இந்த நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை முருகன் தேடி கொடுப்பார். அனைவரது இல்லத்திலும் லட்சுமி கடாட்சியம் நிலைச்சிருக்கணும், செல்வாளம் பெருகணும். மிக்க நன்றி.